நமக்கு நெருக்கமானவங்க திடீர்னு நிறைய மாற்றங்கள் காட்டுறாங்க. அதாவது நம்ம கிட்ட சரியா பேச மாட்றாங்க, கோவப்படுறாங்க, நம்மளை கண்டுக்க மாட்றாங்க, சரியா வேலைக்கு போக மாட்றாங்க, தூங்க மாட்றாங்க, சரியா சாப்பிட மாட்றாங்க, வீட்லயும் யார் கூடயும் மிங்கிள் ஆக மாட்றாங்க, ஒரு மாதிரி தனிமையை விரும்புறாங்க. இதை தொடர்ச்சியா ஒரு மாசத்துக்கு மேலேயே இருக்கு அப்படின்னா நமக்குள்ள தோணக்கூடிய ஒரு விஷயம், இவங்களுக்கு யாரும் சூனியம் வச்சுட்டாங்க, இல்ல செய்வினை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது ஒரு மனநோய்க்கான அறிகுறிகள். இந்த மாதிரி சிம்டம்ஸ்ல உங்களுக்கு நெருக்கமானவங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இருக்காங்க அப்படின்னா முதல்ல நீங்க அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட காட்டி மெடிசன் சப்போர்ட் எடுத்துக்கணும். மெடிசன் சப்போர்ட் மட்டும் பத்தாது, இதுல வந்து அவங்களோட நோயோட தன்மைகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கவுன்சிலிங் கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா நோயோட புரிதல் இல்லாம மருந்து மட்டும் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்துல அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும், நான் ஏன் மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிறைய பேர் மருந்தை விட்டுட்டு அவங்க திரும்பவும் வந்து ப்ராப்ளம்குள்ள அதிகமா போக ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மாறவே மாறாது, பிரச்சனைக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் யாருக்காவது இருந்ததுன்னா சைக்காட்ரிஸ்டையும் சைக்காலஜிஸ்டையும் பார்த்து அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்தாங்கன்னா அவங்க லைஃபையுமே ஹாப்பியா எடுத்துட்டு போக முடியும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி நமக்கு.